السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈன்றெடுத்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது எந்த அளவுக்கு பத்தினித்தனமாக வாழ்ந்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாகவும் தன்னை படைத்த ரப்புக்கு ஒரு நல்ல அடிமையாகவும் வணக்க வழிபாடுகளில் சிறந்து வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் உலகத்தில் வாழுகிற பொழுது தன் கணவர் அல்லாது வேறு யாரும் நம்மை பார்த்துவிடக் கூடாது என்று சொல்லி அப்பப்பொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். பெண்கள்கிட்ட இப்படி ஒரு எண்ணங்கள் மட்டும் இருக்குமான்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம கணவனை தவிர வேறு யாரும் என்னை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டென்றால் அது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மட்டும் என்று சொல்வதோடு அது போன்ற எண்ணங்கள் கோடியில் ஒரு சில பேருக்கு வரலாம். ஆனால் மற்ற பெண்கள் எல்லாம் தான் ஆடை உடுத்துகிற பொழுதே நாம் செல்லுகிற பொழுது அவர் பார்ப்பார், இவர் பார்ப்பார், நகை இப்படி இருக்க வேண்டும், உடை இப்படி இருக்க வேண்டும், நடை இப்படி இருக்க இப்படி இருக்க வேண்டும் என்றுதான் உடைகள் உடுத்துகிறார்களே தவிர தன் கணவனுக்கு மட்டும் நாம் அழகாக தெரிய வேண்டும் என்கிற எண்ணங்கள் பெண்களுக்கு உண்டா என்றால் அது கேள்விக்குறிதான். அது யாராக இருந்தாலும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு கட்டத்தில் தன்னுடைய வீட்டிற்கு வெளியே இருந்து வீட்டுக்கு வருகிறார்கள். வருகிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய மருமக பிள்ளை அலி ரலியல்லாஹு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, அலி ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு யாரோ ஒரு வயதான மூதாட்டி செல்வது போன்று தெரிகிறது. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அலியே, உங்கள் வீட்டுக்கு யாரோ வயசான பெண்கள் போவது மாதிரி தெரியுது, என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு உடனே அலி ரலியல்லாஹு தஆலானு வேக வேகமாக போகிறாங்க. வீட்டில் பார்த்தா தன் மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா மட்டும்தான் இருக்கிறார்கள். ஃபாத்திமாட்ட கேட்டாங்க, ஃபாத்திமா, வீட்டுக்கு யாராவது வயதான பெண்கள் வந்தார்களா என்று கேட்டார்கள். சொன்னாங்க, இல்லைங்க, நான் தான் வெளியே போயிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு உடனே, இல்லை, உங்கள் வாப்பா சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கு யாரோ வயசான பெண்கள் போகிற மாதிரி தெரியுது, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க, அதனால் வந்தேன் அப்படின்னு உடனே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்களாம், நான் அல்லாட்ட அப்பப்போடு துவா கேட்பேன், ரப்பே, நான் வெளியே சென்று விட்டால் என்னை எந்த அந்நிய ஆணுக்கும் என் அழகை வெளிப்படுத்தி விடாமல் நீ பாதுகாப்பாயாக என்று சொல்லி நான் துவா செய்வேன். அந்த துவாவின் காரணமாகத்தான் அல்லாஹ் என்னை வெளியே செல் செல்ல வைத்து விட்டான் என்று சொன்னால் நான் வயதான தோற்றத்தில் பிற மக்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய அந்த நிலை வந்துவிட்டது. எனவே உங்கள் வீட்டுக்கு வந்தது வேறு யாரும் இல்லை, நான் தான் வந்தேன் என்று சொல்லி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள் என்பது வரலாறு. எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணப்படுக்கை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பார்க்க வருகிறார்கள். நபியின் அந்த சூழ்நிலையை பார்த்துவிட்டு அழுகிறார்கள், அழுகிறார்கள், தேம்பி தேம்பி அழுகிறார்கள். காரணம், தந்தை இழந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு நாம் யாரை பார்க்க போகிறோம் என்கிற அந்த எண்ணத்தில் அழுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மரணப்படுக்கையில் படுத்திருந்தாலும் கூட அன்னை ஃபாத்திமாவின் அழுகையை பார்த்துவிட்டு பக்கத்தில் அழைத்தார்கள். அழைத்து காதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு வாயில் ஏதோ ஒரு குசு குசு என்று சொல்லி ஒரு ரகசியத்தை சொன்னார்கள். இதை கேட்ட மாத்திரத்தில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சிரித்தார்கள். சூழலில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் ஆச்சரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மரணப்படுக்கையில் தன் மகளிடத்தில் என்ன பேசியிருப்பார்கள், அன்னை ஃபாத்திமா அவர்கள் அழுது கொண்டவர்கள் சிரிக்கிறார்கள் என்று சொல்லி எல்லோருக்கும் வியப்பாக இருந்தாலும் யாரும் யாரும் அதை பற்றி கேட்கவும் இல்லை. கேட்டாலும் ரகசியத்தை சொல்ற மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இயலவும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மரணித்தார்கள். மரணித்தது மட்டுமல்ல, காலங்கள் கடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அப்படி என்ன சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியை பின்னால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபாத்திமாட்ட கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது அழுதுட்டு இருந்தீங்களே, திடீர்னு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு ஏதோ செய்தியை சொன்னார்கள், சிரித்தீர்களே, என்ன சொன்னார்கள் என்று கேட்கிற பொழுது அப்பொழுதுதான் ஃபாத்திமா சொன்னாங்களாம், பாப்பா ஒன்று என்று சொல்லலை, நான் மௌத்தா போன பிறகு என் குடும்பத்தில் என்னை சீக்கிரம் வந்தடைவது நீயாகத்தான் இருப்பாய் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதை கேட்டுவிட்டு நான் மகிழ்ந்து விட்டேன் என்று சொல்லி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம ஏற்பாடு மௌத்தா போகும்போது பிள்ளையை கூப்பிட்டு இந்த வார்த்தையை சொன்னோன்னு வச்சுக்கிறேன், அங்கேயே ஒரு இடி போறது மட்டும் இல்லாமல் நம்மளையும் சேர்த்து கூப்பிட்டு போக போறாரு அப்படின்னு என்ன செய்வோம், பரிகாரம் தேட ஆரம்பிச்சிருவோம். ஆனா இங்க வாழ்ந்தாலும் என் என் தந்தையோடு இருக்க வேண்டும், நான் மரணித்தாலும் என் தந்தையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசிக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு தந்தையின் மகளுடைய அன்பு எந்த அளவுக்கு அலாதியானதாக இருந்திருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, அப்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்லும் பொழுது அந்த சிரிப்பு தான் கடைசி சிரிப்பு. அதற்கு பிறகு எப்பொழுது சிரித்தார் என்று சொன்னால், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மரண நேரம் வருகிறது. அந்த நேரத்தில் சோகமாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபாத்திமாட்ட போய் கேட்கிறாங்க, ஃபாத்திமா அவர்களே ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்களாம், மரணம் நெருங்கிவிட்டது, நான் மௌத்தாகிவிட்டால் சாதாரணமாக மையத்து பலகையில் வைத்துத்தான் தூக்கிச் செல்வீர்கள். அப்படி செல்கிற பொழுது நான் பெண்ணாக இருக்கிறேன், என் உடலை அந்நிய ஆட்கள் பார்த்துவிடக்கூடாது, அதை நினைத்து நினைத்து நான் வேதனையோடு இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அஸ்மா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், கவலைப்படாதீங்க, நசாராக்கள்கிட்ட சந்தூக்கு பெட்டி இப்பொழுது நம்ம அமைப்பு அமைப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி அமைப்பில் அவர்கள் பெட்டியில் வைத்து மையத்தை தூக்குகிறார்கள். அந்த பெட்டி வே அந்த பெட்டி வேணாம், உங்களுக்கு எப்படியாவது ஏற்பாடு செய்து நான் மையத்தை தூக்கலாம் என்று சொன்ன பொழுது அந்த பெட்டி எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி காமியங்கள் என்று சொன்ன பொழுது அன்னை அஸ்மா ரலியல்லாஹு தஆலா இவங்க யார் அப்படின்னா ஆயிஷா நாயகத்துடைய சகோதரி. அவங்க என்ன செய்யறாங்கன்னா பேரித்தம் மரம் மர மரத்தினுடைய மட்டையை எடுத்து கொண்டு வந்து அந்த நசாராக்கள் எப்படி மையத்து பெட்டி வைத்திருந்தார்களோ அது போன்ற வடிவத்தில் அந்த பேரித்தம்பழ மட்டையால் அந்த பெட்டியை செய்து இந்த இதுதான் அந்த பெட்டி என்று சொன்ன பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், சிரித்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதில் அழைத்து சொன்ன பொழுது சிரித்தார்களே, அதற்கு அடுத்து ஒரு சிரிப்பு என்று சொன்னால் தன்னை மறைப்பதற்கு ஒரு பெட்டி கிடைத்து விட்டது என்று நினைத்து சிரித்தார்கள் என்று வரலாறு வருகிறது என்று சொன்னால் அருமையான மக்களை யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு சந்தாக்கள் நம்ம தூக்கிட்டு போறோமே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லவும் இல்லை, காமிக்கவும் இல்லை, ரசூலுல்லாஹ் காலத்தில் கிடையவும் செய்யாது. பின்னால் காலத்தில் ரசூலுல்லாஹ் மௌத்தா போய் ஆறு மாசம் கழிச்சு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய அந்த ஆசையின்காக பெட்டியை செய்து இன்றைக்கு சந்தாக்கு தூக்குகிறோமே, அந்த வளமை அவர்கள் மூலியமாக வந்தது என்று சொன்னால் மௌத்தா போற நிலையில் இருக்கிற பொழுது என் உடலை மை மையத்தானாலும் பார்க்கக்கூடாது என்று ஒரு பெண் நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு கற்புக்கரசியாக வாழ்ந்திருப்பார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாளை பெண்களுக்கு சொர்க்க சொர்க்கத்தில் பெண்களுக்கு அரசியாக இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமாவை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை எங்கே, இன்று இருக்கிற பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை எங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். புர்கா போடுறாங்க, பல பெண்களை பார்த்தா உடம்புல துணி இருக்கும், தலையில துணியே இருக்காது. அப்படி தூக்கி போட்டாலும் ரெண்டு செகண்ட் கூட இருக்கிறது இல்லை, அப்படி கீழே வந்துடும். அதே இப்ப புர்கா கொண்டு வந்து நான் பாருங்க, புர்காவை பார்த்தாவே ரசிக்கணுங்கிற அளவுக்கு இன்றைக்கு புர்காக்களும் அலங்காரமாகி போய்விட்டது. அது மட்டுமல்ல, பெண்கள் புர்கா போட்டாவே எந்த அளவுக்குன்னா உடம்ப டைட்டா எப்படி சுடிதார் அமைப்பு இருக்கிறதோ அது போன்று இடுப்பு பக்கத்தில் பிடிப்பாக கீழ்ப்பக்கத்தில் விரிவாக இருக்கிற பொழுது அந்த புர்காவே என்னை பார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த புர்காவினுடைய வர்ணனைகளும் வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். புர்கா போடுறதுக்கு பெருசு இல்லைங்க, புர்கா போடுறதோட மனசுல என்ன வரணும் அப்படின்னா, அன்னை ஃபாத்திமா நினைச்சாங்கல்ல, என்னை என் கணவர் அல்லாது வேறு யாரும் பார்த்து விடக்கூடாது என்கிற உள்ளத்திரையை போட்டால்தான் அது புர்காவாக அமையுமே தவிர, இன்றைக்கு புர்கா என்கிற பேரிலே புர்கா போட்டுக்கொண்டே அசிங்கத்திற்கு செல்லக்கூடிய பல பெண்களும் இருக்கிறார்கள். அப்ப சில அழகான புர்காக்களை போட்டு தங்களை அசிங்கப்படுத்தக்கூடிய பெண்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். தஞ்சாவூர் சைடில் பார்த்தீங்கன்னா புர்கா அமைப்பெல்லாம் கிடையாது. இந்த துப்பட்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அதுதான் போத்துவாங்க. ஆனால் அது பார்த்தா அந்த அளவுக்கு அழகாகவும் இருக்கும். அது பெண்களோட உடம்பு அப்படி மறைச்சிருக்கும். சாதாரண காலங்களில் உடம்பெல்லாம் மறைச்சிருப்பாங்க, முகம் மட்டும் தெரியும். ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் முகத்தை திறந்து திறக்கலாம், இந்த உள்ளங்கை இருக்குதே அது வெளிப்படலாம். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, முகத்தை திறந்திருப்பாங்க. ஏதாவது ஆண்கள் வந்துட்டாங்கன்னா மூக்கோடு சேர்த்து போத்திக்குவாங்க. போத்திட்டாங்கன்னா யாருன்னே தெரியாது. அங்குள்ள ஒழுக்கங்கள், அந்த பத்தினித்தனங்கள் இன்றைக்கு முழுக்க முழுக்க புர்காவை போட்டு கண்ணு மட்டும் தெரிகிற அளவுக்கு இருக்கு. ஆனால் அது மட்டும் வச்சுக்கிட்டு எவ்வளவு அசிங்கத்தை செய்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்றும். இந்த கண்ணை முகத்தை மூடுறது அப்படின்னு எப்போ எப்போ மார்க்கத்தில் அனுமதி அப்படின்னா, தங்கள் அழகுக்கு ஆபத்து வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் முகத்தை கூட மூடுறதுக்கு இஸ்லாம் பரவாயில்லைன்னு அனுமதி தருது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் முகத்தை மூட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இருந்தாலும் சில கட்டத்தில் மூடலாம், அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. எப்போ அப்படின்னா, அந்த முகத்தின் அழகை பார்த்தாலும் ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் அப்ப மூடிக்கலாம். ஆனால் இப்ப எப்படி ஆயிப்போச்சுன்னா, கண்ணை மட்டும் மூடுறதுனால முக அழகு இல்ல, உடலையே விற்கக்கூடிய பல பெண்களும் இருக்கிறார்கள் என்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்றணும். அதனால் புர்கா என்பதை போட்டு விட்டால் மட்டும் கற்பு கற்பை பாதுகாக்கிறார்கள், பத்தினித்தனம் வந்துருச்சுன்னு நினைக்கிற கூடாது. புர்காவை போடாமல் நல்ல உடையை உடலை மறைக்கக்கூடிய அளவிற்கு இருந்தால் கூட மார்க்கம் போதும் என்று சொல்கிறது. என்ன சொல்றோம் அப்படின்னா, எப்படி உடலை புர்கா போட்டு மறைக்கிறோமோ அதுபோன்று உள்ளத்தில் எதை போட்டு மறைக்கணும்னா, ஏன் அழக என் கணவரை தவிர யாரும் பார்க்க கூடாது, என் உடலை என் கணவரை தவிர யாரும் தீண்டக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைக்கு வரணும். ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், கேள்விப்படுறோம், சில வீடுகளில் மந்திரம் பார்க்கிறோம் என்கிற விதத்தில் சாமியார்களை கொண்டு முஸ்லிம்கள் வீட்டிலே வந்து விளக்கேற்றி இன்றைக்கு பூஜை பண்ணக்கூடிய பல குடும்பங்கள் சைதாப்பேட்டையில் இருக்கிறதா கேள்வி போறோம். அல்லாஹ் காப்பாற்றணும். ஆனா அந்த மக்கள்லாம் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா புர்காவை போட்டு முகத்தை மூடிட்டு போறாங்க பாருங்க. இந்த பொம்பளையா வீட்டுக்குள்ள சாமியாரை வச்சு மணி அடிக்குதுன்னு நினைச்சது ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கேவலத்திலும் கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, பத்தினித்தனம் என்பது மேனியில் போடக்கூடிய துணியில் இல்லை, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணத்தில் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் வாழுகிற காலத்தில் நம் பெண்மக்களை கற்பு கரசிகளாக அவர்களையும் நம்மையும் வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அல்லாஹு عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.